இன்று உலகில் மனித இனம் மனித உருவில் நடமாடுற ஒரு பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் எங்கு பார்த்தாலும் பேர் அனர்த்தங்கள், பேரழிவுகள், போர்வெறி போன்றவைகள் ஏற்பட்டு மனித இனமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. உலகமே சில காலத்தில் சூன்யமயமாகி விடுமோ என்ற ஒரு அச்சம் மக்கள் மனதில் அகல முடியாதபடி வேதனை ஏற்பட்டிருக்கிறது. இப்படியான நேரங்களில் மகானுபாவர்கள் மண்ணுலகத்தில் தோன்றி எப்படி வாழ வேண்டும் என்ற அறிவுரைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். இன்று மண்ணுலகத்தில் சப்த ரிஷிகள் சிரஞ்சீவியாக வாழ்ந்து மண்ணுலகத்தை ஆட்சி புரிந்து வருகிறார்கள். அந்த சப்த ரிஷிகள் 7 பேரும் ஆட்சி புரிஞ்சு வருவதனால தான் உலகம் ஏழாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 7 கடல்கள், 7 நாட்கள், சப்த சரங்கள், சப்த தாதுக்கள், 7 வர்ணங்கள், 7 கிரகங்கள் போன்று இப்படி ஏழாக அமைக்கப்பட்டு இந்த உலகம் அவர்களுடைய மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டு வருகிறது. அவர்களே அடிக்கடி இந்த மண்ணுலகத்தில் இந்த அதர்மம் நீங்கி தர்மம் தலை தோங்க அறிவுரைகளை, உபதேசங்களை வழங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சப்த ரிஷிகளோட நேர்முக தொடர்பு கொண்டது எமது காயத்ரி பீடம் இலங்கையில். காகபுஜண்டர் தலையாட்டி சித்தர் பெருமான் அடிக்கடி எங்கள் தியானத்தில் தோன்றி இந்த உலகத்தில் இப்படி பேரழிவும் பேராபத்தும் இயற்கை அனர்த்தங்களும் ஏற்பட்டு கொண்டு வரப்போகிறது என்பதை உபதேசித்து அதற்கு உண்டான பரிகாரங்களையும் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அடிக்கடி நாங்களும் தொடர்ந்து மகரிஷிகளுடைய ஆசீர்வாதத்தோடு அவர்களுடைய கண்காணிப்பில் ஆன்மீக உயிர் மூலிகைகள் கொண்டு நமது காயத்ரி பீடத்தில் யாகங்கள் நடத்தி வருகிறோம். பல மகானுபாவர்களே கொல்லிமலை, சப்தகிரி மலை, மலை, பர்வத மலை போன்ற மலைகள் எல்லாம் சென்று அவர்களை தரிசித்து அவருடைய ஆசையும் வழிகாட்டலை நாங்கள் பெற்று இப்ப மண்ணுலக மக்கள் மாண்புற வழிகாட்டி வந்து கொண்டிருக்கிறது எமது காயத்ரி பீடம் நூரில். உலகில் பல பாகங்களிலும் கிளைகளை அமைத்து காயத்ரி மகா மந்திரத்தை போதித்து கொண்டு நாம் வருகிறோம். இன்று இந்த உலகத்திலிருந்து பேரழிவிலிருந்தும் பேராபத்துகளிலிருந்தும் யுத்தங்களிலிருந்தும் இயற்கை அனர்த்தங்களிலிருந்தும் மனிதன் காப்பாற்றப்பட வேண்டுமே. ஆனால் மண்ணுலகத்தில் நம்ம தோன்றி சூட்சுமமாகவும் நேர்முகமாகவும் நமக்கு உபதேசித்து வரும் காகபுஜண்டர் தலையாட்டி சித்தர் போன்ற பெரிய மகான்கள் உடைய உபதேச நெறி நின்று அவர்களுடைய அடிச்சுவட்டை நாம் பின்பற்றி வாழ்வோமே. ஆனால் நிச்சயம் நம் உலகத்தில் சாந்தியும் சமாதானம் நிலவும் என்பது சந்தேகமே கிடையாது.
இதற்கு நமது குருநாதர் சத்குரு கன்னியா யோகீஸ்வரர் அவர்கள் காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரம் கிடையாது. 4 வேதங்களின் தாய் காயத்ரி, எல்லா தேவதைகளின் தாய் காயத்ரி, எல்லா மந்திரங்களின் தாய் காயத்ரி, இப்படி சொல்லியிருக்க. அப்படிப்பட்ட சக்தி நிறைந்த இந்த காயத்ரி மந்திரத்தை மக்கள் என தொடர்ந்து இதை ஜபித்து வருவார்களே ஆனால் மழை போல் துன்பங்கள் எல்லாம் பனி போல் கரைந்து அவர்கள் பரவசம் வருவார்கள். இதில் சந்தேகமே கிடையாது. ஆங்காங்கு யாகங்கள் உண்மையோட, அரசியல் இல்லாம, அர்த்தமற்ற சடங்குகள் இல்லாம, பணத்தை வீண் விரயங்கள் பண்ணாம, பக்தியோடு நாம் பகவானை நினைச்சு வேண்டி யாகங்கள் வளர்த்து அவர்களை பிரார்த்தனை செய்வோமே ஆனால் நிச்சயமாக அவர்களுடைய அன்பு மாறி அருள் மாறி நம் மேல் பொழிந்து வரும். இது உலகத்துக்கே நாம் செய்யும் மகரிஷிகள் கூறும் ஒரு அறிவுரைகள். அவர்கள் சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருகிறார்கள் அது என்பதை உலகம் மறந்து விட்டது. எல்லாம் இன்று எங்கு பார்த்தாலும் அர்த்தமற்ற சடங்குகள் செய்து மக்கள் அழிவு பாதையை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஆக்க பாதையிலிட்டு அடைய வேண்டிய பொருளான ஆண்டவன் திருவடியை நேராக சென்றடையும் ஒரு மார்க்கம் பக்தி, யாகம், பூஜைகள் தான் என்பது என்னுடைய அபிப்பிராயம். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமானவர்கள் சொன்னதுபடி நமது குருதேவர் உபதேச நெறி நின்று அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மனிதனை நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் முதலை மார்க்கு ஒரு மண் கொத்துற மண்வெட்டி இருக்கு எங்க ஊர்ல. டைகர் பிராண்ட் பாம்பு இருக்குது, கோப்ரா பிராண்ட் விஷப்பொருந்திய நாகப்பாம்பு பிராண்ட் சப்பாத்து போலீஸ் இருக்குது, யானை பிராண்ட் அடையாளம் உள்ள பல மருந்துகள் இருக்குது. ஆனா மனிதனுடைய அடையாளம் என்னன்னா தலையும் ரெண்டு எலும்பும் விஷம் அபாயத்துக்கு தான் இருக்கு. அதே நேரம் பாம்பின் விஷத்திலிருந்து புற்றுநோய்க்கு மருந்து தயார் பண்றார்கள். யானையிலிருந்து பல பொருள்கள் மனிதனுக்கு பிரயோஜனமாகுது, பூஜைக்கு உபயோகமாகிறது. மாட்டிலிருந்து கோரோஜன் எடுக்கிறார்கள், மானிலிருந்து கஸ்தூரி எடுக்கிறார்கள். ஆனா மனிதனிலிருந்து என்ன எடுக்கிறார்கள் என்றால் ஒன்றுமே பிரயோஜனமாகப்படுவதில்லை. அவருடைய தலைமையில் காலடி மண், நகம், இவர்கள் ஏவல் பில்லி சூனிய சேஷ்டைகளுக்கு முதல் மருந்தாக இப்பொழுது செயல்பட்டு வருகிறது. அந்த அளவுல மனிதன் உருவுல நடமாடும் இந்த மனிதன் ஒரு பயங்கர பிராணியாக இருக்கிறான். அவன் பார்த்தால் விஷம், வாயால ஏதோ சொன்னால் அது அந்த வாக்கு நாவூர் என்று எல்லாம் சொல்லுகிறார்கள். இப்படியாக மனிதன் வாழாம தெய்வமாக வாழ வேண்டிய இந்த மனிதன் மனித உருவுல நடமாடு ஒரு பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த காயத்ரி மகா மந்திரத்தை ஜபிப்பதனால ஒரு மனிதன் தெய்வம் ஆகலாம். இதை ஒவ்வொருவரும் மனதில் கொண்டு மகானுபாவர்களுடைய உபதேச நெறி நின்று நாம் மண்ணுலகத்தில் எல்லோரும் வாழ்வோமே ஆனால் வள்ளுவர் சொன்னபடி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொன்னது. நாம் மனிதராக வாழ்ந்தாலே போதும், இறைவன் அருளை பெற்று தெய்வங்களாகவே வாழ்ந்து இறை சாம்ராஜ்யமாக இந்த மண்ணுலகம் மாறும். இன்று விஞ்ஞானிகள் நவ கோள்களையும் ஆட்கொண்டு அதில் போய் மக்களை குடியேற்றத்துக்கு முயற்சி செய்து கொண்டு வருகிறார். அவர்களை போய் தொந்தரவு பண்றதுனால தான் இந்த இயற்கையின் சீற்றங்கள், அழிவுகள், அபாயங்கள், வைத்திய வல்லுநர்களால் கண்டுபிடிக்க முடியாத தீராத பயங்கர கொடிய வியாதிகளெல்லாம் தோன்றி வருகின்றன. அவர் விஞ்ஞானிகள் செய்யும் அந்த முயற்சியை மண்ணுலகத்தில் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் வாழ்ந்து வருகின்ற மாமகரிஷிகளை நேராக அண்டினார்களே ஆனால் அவர் நவகோள்களுக்கும் போகலாம், இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டிக்கும் ஒரு ஆற்றலை அவர்கள் பெறுவார்கள். இன்றைக்கு விஞ்ஞானம் மனிதனை அழிவுக்குள்ளாக்கி பேரழிவுகளை உண்டாக்கி கொண்டு வருகிறதே அல்லாமல் மனிதனை வாழ வைக்கிறதற்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது. ஆகையினால எல்லா பக்தர்களும் ஒன்றுபட்டு நாம் வாழ்ந்து இறை இன்பத்தை தொட்டு அனுபவிக்கும் முயற்சிகளில் நாம் ஈடுபட்டு எல்லோரும் காயத்ரி மகா மந்திரத்தை சதா நம்ம ஜபித்து வருவோமே ஆனால் நிச்சயம் நம் வாழ்க்கை மலர்ந்து பேரின்ப பெருவாழ்வை நாம் வாழ்வோம். நிலையான மாறாத திகட்டாத ஒரு பேரின்ப அனுபவம் ஒன்று இருக்கிறது. அதை பெறுவதற்கு வழி பக்தி, காயத்ரி மகாமந்திரம் கொண்டு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன்.